அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், என்னாலும் ஜெயம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் ஆயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன்.
மாட்டேன். யெகோவா தேவன் என் தேவன்
யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
யெகோவா ராப்பா எந்தன் தேவன்.
யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே.
யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே.
யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. உலகமெங்கிலும் எங்களோடு இணைந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். ஆமென். GOOD START. தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு நாம் பயணம் செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி இந்த சபைக்கு தேவன் 25 ஆண்டுகளாய் கூட இருந்து வழி நடத்தி அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண செய்த கர்த்தர் தொடர்ந்து ஆன்லைன் வழியாக இணையத்தின் மூலமாக ஆங்காங்கே இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தின் வெளிச்சத்தை தரக்கூடிய விதத்திலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை நாங்கள் இங்கிருந்து டெல்டா பகுதிகளிலிருந்து தேவனுடைய வார்த்தையை நாங்கள் அனுப்பி கொண்டே இருக்கிறோம். இது கூட 8வது நாள். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையின் மேலே சார்ந்திருக்கும்படி தேவன் நம்மை அழைக்கிறார். இந்த நாளுக்கான தியானத்திலே 4:4, மத்தேயு 4:4, அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. எழுதியிருக்கிற வார்த்தையை எடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே பிசாசினிடத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிசாசினுடைய எண்ணங்களுக்கு எதிராக, பிசாசுக்கு எதிராக, சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களுக்கு மத்தியிலே நாம் பேச வேண்டிய விதத்தை குறித்து இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதமாய் விளக்குகிறார். பிசாசினுடைய வார்த்தையை கேட்டு பிசாசினுடைய வார்த்தைக்கு இணங்கி செயல்படுகிறது அல்ல. இயேசுவுக்கு பசியாய் இருந்தாலும் அந்த நேரத்தில் அவன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அண்ட் மோரோவர், பிழைப்பே இந்த பூமியில் இருக்கக்கூடிய உணவிலே தான் இருக்கிறது என்று பிசாசு நினைக்கலாம். ஆனால் பிழைப்பு என்பது வார்த்தையிலிருந்து வருகிறது என்று இயேசுவானவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், பிழைப்பு வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையிலே வருகிறது. வாய்க்குள்ளே போகிற அப்பம் ஒரு நேரத்திற்கு தற்காலிகமாக சரீரத்தின் தேவையை சந்திக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் தான் ஆவிக்கு, ஆத்துமாவுக்கு, சரீரத்துக்கு ஆசீர்வாதமாய் அமையும். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. உங்கள் வாய், என்னுடைய வாய் மிகுந்த பிரயோஜனத்திற்கென்று தேவனாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் இந்த வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அலங்கரிக்க முடியும். பொருளாதார வாழ்க்கையை, சுகத்துக்கடுத்த ஒரு வாழ்க்கையை, வெற்றிக்கடுத்த ஒரு வாழ்க்கையை, சமாதானத்துக்கடுத்த ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை, நல்ல பிள்ளைகளுடைய வளர்ப்பை, இன்னும் தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அழைப்புகளை தேவனுடைய ராஜ்யத்தில் நிறைவேற்றுகிறதற்கு தேவன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கொண்டே பெரிய காரியங்களை செய்கிறார். அதுவே மனிதனுக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அவயவம். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். உங்களுடைய இருதயம் இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனமாக இருக்கிறதா? அவருடைய வார்த்தையின் பிறப்பிடமாக இருக்கிறதா? உங்கள் நாவும் என்னுடைய நாவும் என்ன பேசப்போகிறது என்று தேவன் அறிந்திருக்கிறார். சொல் பிறவாததற்கு முன்னமே நான் என்ன பேசுவேன் என்று அவர் அறிந்திருக்கிறார். He knows everything. என்னுடைய மனநிலைகள் என்ன, நான் என்ன பேசுவேன் என்று சொல்லி இப்பொழுதும் தேவன் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை கொண்டு நாம் காண்கின்ற உலகங்களை உண்டாக்கினார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த விதத்தை நாம் வாசிக்கிறோம். ஒவ்வொன்றையும் ஜலத்திலிருந்து திரளான பறவைகளை பிறப்பிக்க கடவது என்று சொன்னார். பூமி தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கனிகளை கொடுக்கும் விருட்சங்களை முளைப்பிக்க கடவுது, புல் பூண்டுகளை முளைப்பிக்க கடவுது என்று சொன்னார். தேவன் சொன்ன வார்த்தையின் அடிப்படையிலே அன்றிலிருந்து இன்று வரை பூமியிலே பயிர்கள் முளைத்து அது பூத்து குலுங்கி மனுஷனுக்கு ஆகாரத்தை விளைவித்து கொண்டே இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையினாலே தான் பூமியானது ட்ரிகர் பண்ணிவிடப்பட்டிருக்கிறது, இயக்கப்பட்டிருக்கிறது. பூமியில் இருக்கக்கூடிய வளிமண்டலமாக இருக்கட்டும், வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், சூரியன் சந்திரனாக இருக்கட்டும், அது மாத்திரமல்ல பூமியில் இருக்கக்கூடிய மரம் செடி கொடியாக இருக்கட்டும், எல்லாமே தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையின் மூலமாக தான் இப்பொழுதும் it's working now also, இப்பொழுதும் அது வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதே தேவன் மனுஷனையும் மிருகங்களைப் போல படைக்காமல், ஹல்லேலூயா, ஒரு அற்புதமான ஒரு பேசுகிற ஒரு ஆவியாய், பேசுகிற ஒரு மனுஷனாய் கடவுள் அவனை படைத்து விட்டார். ஆகவேதான் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் மனுஷனுக்கு பிழைப்பை கொடுக்கும். வாய்க்குள்ளே போகிறது அவன் சரீரத்தை தான் தீட்டுப்படுத்தும். ஆனால் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அநேகரை ஆசீர்வதிக்கவும் செய்யும், அநேகரை காயப்படுத்தவும் செய்யும், அநேகருக்கு ஆலோசனை சொல்லும், அநேகரை வழி காட்டும், அநேகருக்கு உதவி செய்யும். உங்கள் வாய் தேவனாலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பிளஸ்ஸட் ஆர்கன், ஒரு அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அவயவம்.
தேவன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கின பின்பு அவருடைய சாயலிலேயே மனிதனை படைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பேசுகிற சாயல், நாமும் பேசுகிற சாயல். அவர் எப்படி வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை கொண்டு ஆதாமையும் ஏவாளையும் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் ஆசீர்வதித்தார் பாருங்க. அதே போல மனுஷனும் கூட தன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையினாலே ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறான். இவன் என்ன பேரிடுவான் என்று பார்ப்போம் என்று சொல்லி கர்த்தர் ஆதாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் அவர் கவனித்து கேட்டு அவர் மனிதனோடு கூட ஐக்கியப்பட்டு, ஆதாமோடு கூட ஐக்கியப்பட்டு, he enjoyed. அவன் என்ன பேச போகிறான் எக்ஸாக்டா கர்த்தர் நினைத்ததையே அவன் பேசினான். ஏனெனில் அவன் கர்த்தரிடத்திலிருந்தே வந்தவன். இந்த காலை வேளையில் உங்களுடைய வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி, உங்களுடைய காரியங்களை செய்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறதுக்கு முன்னாடி, உங்களுடைய பயணத்துக்கு முன்னாடி, நீங்கள் செய்ய போகிற எந்த காரியத்துக்கும் முன்னாடி கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று பார்த்து அதை மாத்திரம் பேசுங்கள். கிறிஸ்துவுக்குள் நான் நீதிமான், கிறிஸ்துவுக்குள் நான் பலவான், கிறிஸ்துவுக்குள் நான் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன், கிறிஸ்துவுக்குள் நான் ஜெயங்கொள்ள பிறந்தவன். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை மனிதனை ஆசீர்வதித்தது. மனுஷனும் தன் வாயிலிருந்து வார்த்தைகளை வெளியே கொண்டு வந்து மிருகங்களுக்கெல்லாம் பேர் வைத்தான். மனுஷி என்று தன் விலா எலும்பை குறித்து சொன்னான். இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாயிருக்கிறாள் என்று சொல்லி தேவன் மனிதனை ஆசீர்வதித்து அவனை பெருகச் சொன்னபடியே நீங்களும் நானும் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளினாலே பிறரை ஆசீர்வதிக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் வேதத்தை நாம் தெளிவாய் வாசிப்போமானால் அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். பணம் சம்பாதிக்கிறதற்கு உங்கள் வாய் மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தான் உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய தொழிலிலும் உங்களுடைய கான்ட்ராக்ட்ஸ் ஒர்க்கிலும் வருவாயை கொண்டு வருகிறதற்கு ஏதுவானதாய் இருக்கும். அது மாத்திரமல்ல, வேதத்திலே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளுங்கள், ஈசாக்கை எடுத்துக்கொள்ளுங்கள், யாக்கோபை எடுத்துக்கொள்ளுங்கள், யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள், தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள், சாமுவேலை எடுத்துக்கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் அவங்களுடைய லைஃப்னுடைய எண்டில் பிள்ளைகளை கூப்பிட்டு ஆசீர்வாதங்களை தங்கள் வாயின் வழியே கடத்தி விட்டார்கள். பிள்ளைகளை குறித்து கவலைப்படுகிறதை நிறுத்துங்கள். Then what to do? நான் என்ன செய்வது, அவன் இப்படி இருக்கிறானே. கவலையை விட்டு விட்டு என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவருடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்கிற வார்த்தையை நான் நம்புகிறேன். அவருடைய வார்த்தைகளை நான் அவங்கள்ட்ட எப்படியாவது கொண்டு போய் சேர்க்க வேண்டும். உட்கார்ந்து கர்த்தரை குறித்து என் வாயின் மூலமாக அவர்களுக்கு சொல்ல போகிறேன். அவர் செய்த ஒவ்வொரு அற்புதங்களையும் ஒரு வரலாறை, ஒரு ஸ்டோரியாக இரவு நேரத்திலேயோ பகலிலேயோ விளையாடும் பொழுதோ என் மனதிலே அதை வைத்து அசை போட்டு என் பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்த அற்புதங்களை அப்படியே நான் கொண்டு போகும்போது அது அவர்கள் இயேசுவை, கிறிஸ்துவை, நம்முடைய தலைவராகிய கர்த்தரை, நம்முடைய தேவனை, சிருஷ்டிகர்த்தரை நம்புகிறதற்கும் அவர் வழியிலே நடக்கிறதற்கும் ஒரு விதையாயிருக்கும். என்ன விதையை உங்கள் வாயிலிருந்து புறப்பட பண்ணுகிறீர்களோ அந்த விதை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பிஸ்னஸில் செயல்படும். பிஸ்னஸை குறித்து நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன? நான் செய்வது எல்லாம் வாய்க்கும், நான் கையிட்டு செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கும், நான் தேவனுடைய மனுஷன், அவர் இந்த வேலையை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், அவர் எனக்கு இந்த திறமையை கொடுத்திருக்கிறார், அவர் எனக்கு இந்த கவர்மெண்ட் ஜாபை கொடுத்திருக்கிறார், இதை நான் உண்மையும் உத்தமமாக செய்வேன். என் தேவன் என்னோடு வரட்டும், என் தேவன் என்னை ஆசீர்வதிக்கட்டும், அவருடைய வழியிலே நான் நடக்க விரும்புவது எப்படி? அவருடைய வார்த்தைகளை வாயிலே வைப்பது. நீங்களும் நானும் அவருடைய வார்த்தையை வாயிலே கொண்டு வருவோமானால், நான் சொல்கிறேன், ஜெயம் உங்களுக்கு சொந்தமாகும். நாம் பாடுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அவர் வார்த்தையின் மேலே
நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே.
அவர் வார்த்தையின் மேலே
நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
அவர் வார்த்தையின் மேலே நான்
சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கு இல்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே.
அவர் வார்த்தையின் மேலே
நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கு இல்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்த தேவன்,
தேவைகள் யாவும் சந்திப்பீரே.
யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
ஆபிரகாமை அழைத்த தேவன் தன்னுடைய வாயிலிருந்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ அநேக ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாய் தகப்பனாய் இருப்பாய். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்தில் தேவரீர் நீர் எனக்கு கொடுத்த அற்புதமான வாய்க்காக நன்றி ஆண்டவரே. இந்த வாயிலிருந்து ஒருபோதும் சாப வார்த்தைகளையும் கெட்ட வார்த்தைகளையும் புறங்கூறுதலான வார்த்தைகளையும் புரணி பேசுகிறதையும் தூக்கி எறிந்துவிட்டு நன்மைக்காக மாத்திரம் இந்த வாயை பயன்படுத்துவேன் என்று ஒப்பு கொடுக்கிறீர்களா? ஆசீர்வாதத்துக்கென்று பயன்படுத்தும் போது இயேசுவானவர் சுகமடைவாயாக, பிசாசே இவனை விட்டு அப்பாலே போ, லாசருவே நீ எழுந்திரு. இப்படி வாயின் வார்த்தைகளிலிருந்து ஜீவனை கொடுத்தபடி நீங்களும் நானும் தேவனுடைய பாதத்திலே, தேவரீர் என் வாயை என்னுடைய வாழ்க்கைக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சபைக்கும் என்னுடைய ஊழியருக்கும் பிரயோஜனம் உண்டாக, என் நண்பர்களுக்கும் பிரயோஜனம் உண்டாக நான் பயன்படுத்துவேன். என் வாயிலிருந்து சுவிசேஷம் என்னும் நல்ல செய்தி மற்றவர்களிடத்திலே போய் சென்றடைய என்னை பலப்படுத்தும், தைரியத்தை தாரும், உற்சாகத்தை தாரும். இந்த நாள் முழுவதும் என் வாயிலே உம்முடைய துதியும் உம்முடைய வார்த்தையும் உமக்கு சொல்லுகிற நன்றியும் நிறைந்திருக்கட்டும் என்று நான் செபிக்கிறேன். தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வாதம் எங்கிருந்தோ வருகிறது என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு தேவன் ஆசீர்வாதத்தை என் வாயிலே வைத்திருக்கிறார். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்களில் இருக்கக்கூடிய ஆவியானவரே பேசுகிறார் என்ற இடத்துக்கு நாங்கள் கடந்து வர எங்களுக்கு கிருபை தருவீராக. அப்படியே செய்கிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியோர்கள், முதியோர்கள் எல்லாரும் ஆண்டவரே தேவனை ஃபாலோ பண்ண, தேவன் எப்படி பேசினாரோ அதை ஃபாலோ பண்ண எங்களுக்கு கற்றுத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பாடலை பாடி அப்படியே முடிப்போம். அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால்
கவலை ஒன்றும் எனக்கில்லையே, என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே, என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.